G V, ah mummy mummy sorry mummy.
அச்சு தானே வந்தான், என்ன இவ்வளோ காலையிலே வந்திருக்கான்?
இல்லை அங்கிள், நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
G V, G V,
அச்சு, அச்சுவா? என்ன இவ்வளோ காலையிலே வந்திருக்கான்?
G V, G V
வாடா. அங்கிள், நான் சொல்கிறேன் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நான் அப்புறம் கால் பண்ணுறேன்.
எழுந்துட்டியா?
ம், நைட்லாம் தூங்கவே இல்லைடா, இது ஒரு மாதிரி மைண்ட் டிஸ்டர்ப்டாக இருந்தது. அதெல்லாம் சரி, நீ என்னடா இவ்வளோ காலையிலே வந்திருக்க?
உனக்குமா?
ஆ, என்ன எனக்குமா?
இல்லை, நைட் தூங்கவே இல்லை நீ, அதான் ஏதோ மைண்ட் டிஸ்டர்ப்டுன்னு. அதான்.
என்ன உளர்ற? காலையில் என்னடா வந்திருக்கேன்னு என்னடா சொல்கிற? என்னாச்சு?
என்னன்னு தெரிலடா, நைட் எனக்கு தூக்கமே வரல, ஏதோ மைண்டில் ஒரு மாதிரி இருந்தது. அதான் காலையில் எழுந்தோன்னு நான் பார்க்கணும்னு நினச்சேன், அதான் சீக்கிரம் கிளம்பி வந்துட்டேன்.
ஏன் என்னாச்சு?
அது அது வந்து
அச்சு ஜிவி,
குட் மார்னிங்மா.
குட் மார்னிங்மா. நான் வரும்போதே பார்த்தேன் சாமி கும்பிட்டுட்டு இருந்தீங்க, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு மேலே வந்துட்டேன்.
அச்சு செல்லம், என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்க? என்னடா ஃபேஸ் வேறு டல்லாக இருக்கு.
அது ஒன்றும் இல்லைம்மா, நைட் தூங்கலை.
தூங்கலையா? ஏன்?
அது வந்துமா.
வசு, என்ன ஒரு கப் தான் கொண்டு வந்துட்டீங்க? நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம்.
கொஞ்ச நேரம் அமைதியாடுறா. நீ எழுந்துட்டு எனக்கு என்ன தெரியும், நான் அச்சுக்காக எடுத்துகிட்டு வந்தேன்.
அதானே, பத்து மணி ஆனாலும் காஃபி கொண்டு தர மாட்டீங்க, அச்சுன்னொன்னே ரூம்க்கே எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கே ஒரு ஆள்.
என்னாச்சு, எதுவும் ப்ராப்ளமா?
இல்லை மம்மி, லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருந்தது, அதனால தான்.
என்ன அடிக்கடி தலைவலி வருது?
ஐயோ வசு, ஆரம்பிச்சிட்டியா? எனக்கு இப்போ தலைவலி வந்துடும் போல. ப்ளீஸ் எனக்கு ஒரு கப் காஃபி கொண்டு வாங்களேன்.
இது வேணா அவன்கிட்ட கொடுங்கம்மா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
இல்லை, நீ எடுத்துக்கோ, நான் போய் அவனுக்கு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ ஓகேம்மா.
சார், எனக்கு முக்கியமான ரெண்டு ஒர்க் கொடுத்துருக்கேன், ஞாபகம் இருக்குல்ல?
இருக்குமா, அதான் இப்போ தான் அங்கிளுக்கு கால் பண்ணி பேசினேன். அதான் ரெடி பண்ண சொல்லிட்டு இருக்கேன். ரெடி பண்ண உடனே கால் பண்ணுவார். அதுக்கப்புறம் நான் கிளம்பி போய் முடிச்சு வர வேலை மட்டும்தான். Don't worry.
சரி, ரெண்டு பேரும் டிஃபன் ரெடி பண்ண சொல்கிறேன், சீக்கிரம் குளிச்சுட்டு கீழே வா.
டிஃபனா? காஃபி
கொடுத்து அனுப்புகிறேன்.
ம்,
என்ன சார் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்க? காஃபியை குடிங்க.
ம் ஓகேம்மா.
அம்மா சொன்ன மாதிரி ஃபேஸே சரியில்லை. என்னடா
அது வந்துடா.
சொல்டா. வாட்? சரி, அப்போ நீ எங்கே இருக்க? நான் வரேன்டா. இல்லை இல்லை, நான் வந்துடுறேன். காட்,
என்னடாச்சு?
அச்சோ பேசுறதுக்கு நேரம் இல்லை, வெயிட் பண்ணு, ஃபைவ் மினிட்ஸில் ஃப்ரெஷ் போயிட்டு வந்துடுறேன்.
ஜிவி, என்னாச்சு? யார் ஃபோன் பண்ணா?
தென்றல், இப்போயாவது சொல்லு, என்ன ப்ராப்ளம்?
ஒன்றும் இல்லை.
என் சைட்லேருந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டேனா? சொல்லு அதையாது.
ஐயோ சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் நான் வீட்டுக்கு போகணும்.
நான் தான் கேம்பில் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ளே எதுக்கு கிளம்பி வந்தீங்க?
இல்லை, நாங்களாவே போய்ப்போம் சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இங்கே பாருங்க தென்றல், உங்கள் ஃபேஸே சரியில்லை, ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். ஆனால் என்கிட்ட ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் உங்களை தனியாலாம் அனுப்ப முடியாது. எங்கள் டேடிக்கு யார் பதில் சொல்கிறது? உங்கள் ஃபேமிலிக்கு யார் பதில் சொல்கிறது? என்ன நம்பி தான் எங்கள் டேடி உங்களை அனுப்பிச்சி விட்டாங்க. நான் உங்கள் உங்கள் எங்கள் டேடி கிட்ட கொண்டு போய் உங்களை சேர்க்க வரணும், பத்திரமா கொண்டு போகணும். அதை விட்டுட்டு நீங்களா தனியாக போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
பரவாயில்ல சார், இதோ பஸ் ஸ்டாப், பஸ் ஏறினா ஒன் ஹவரில் வீட்டுக்கு போக போகிறோம். நீங்கள் போய் உங்கள் ஒர்க்கை பாருங்கள், நாங்கள் கிளம்பி போயிடுவோம்.
என்ன காயோ, நீயும் அப்படி பேசிட்டு இருக்க? அப்படிலாம் தனியாலாம் அனுப்ப முடியாது.
தென்றல் போச்சு.
வாடா, இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்னாச்சு?
ஏ தென்றல்,
கேட்குறேன்ல, என்னடா பண்ணிட்டு இருக்க? வீட்டுக்கு போகணுமா? நாளைக்கு காலையில் தானே? இன்னைக்கு ஒரு நாள் கேம்ப் இருக்கே.
என்னாச்சு இவளுக்கு?
அதான்டா நானும் சொன்னேன். என்னாச்சு? இன்னும் ஒரு நாள் கேம்ப் இருக்குல்ல, அதுக்குள்ள என்ன கிளம்புறீங்க?
அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வீட்டுக்கு போகணுன்னு.
உடம்பு சரியில்லையா?
அதுக்கு கூட பஸ் ஸ்டாப் கூட்டிட்டு வந்திருக்க?
நான் எங்கே கூட்டிட்டு வந்தேன், அவங்களாம் வந்துட்டாங்க. என்னாச்சு?
நான் வீட்டுக்கு போகணும்.
அதான் ஏன்?
வீட்டுக்கு போகணுன்னா போகணும், ஏன்னு கேட்டால் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் வீட்டுக்கு போகணும்.
இங்கே பாரு.
அதான் please, I want to go to home, please புரிஞ்சுக்கோங்க தான்.
ஏய், ஏன் அழுகுற?
கடவுளே, நான் வீட்டுக்கு போகணும், ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
போலாண்டி, ஏன் அழுகுற?
அதான் சொன்னேன்ல எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. ப்ளீஸ் அத்தான், நான் இங்கேருந்து முத கிளம்பணும்.
உடம்பு தானே சரியில்லை, இல்லை வேற ஏதாவது ப்ராப்ளமா?
ஆ ம் ஆமாம், உடம்பு தான் சரியில்லை.
என்ன தெளிவாகவே இல்லையே, எதையாவது மறைக்கிறியா?
அது அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை தான், டயர்டாக இருக்காதான்.
நீ ஏன் டாக்டரு? நான் கேட்டு என்ன போகுது? உடம்புக்கு என்னாச்சு?
அது அது வந்து தான் புது இடம்ல, அதான் தண்ணி வேற ஒத்துக்கலை. அது இல்லாமல் எனக்கு அம்மாவை பார்க்கணும்.
அம்மாவை பார்க்கணுமா? சின்ன பொண்ணா நீ?
ஐயோ அத்தான், ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? எனக்கு இப்போவே அம்மாவை பார்க்கணும்.
ஏய் என்னடா வீட்டுக்கு போகணுன்றா? ஆமாண்டா, நானும் எவ்வளோ கேட்டேன், உடம்பு சரியில்லைன்றாங்க, வீட்டுக்கு போகணுன்றாங்க.
நம்ம ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டோமோ, அதனால தானா?
அது கேட்கணும் இங்கே வந்து நிற்கிறீங்க? டேய், நான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வரல, அவங்களே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இங்கே கிளம்பி வந்துட்டாங்க. புரியல.
இல்லை ப்ரோ, பஸ்ஸில் வீட்டுக்கு போயிடலான்னு.
பஸ்ஸில் போகிறீங்களா? அப்படின்னு அவசரம்? அவன் கேம்புக்கு வரக்குள்ள அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்திருக்கீங்க.
இந்த டைம்ல பஸ் இருக்குன்னு உங்களுக்கு யார் சொன்னா?
என்னாச்சு ப்ரோ, இப்போ பஸ் இல்லையா?
இது ஒன்றும் சிட்டி இல்லை, நினச்ச நேரம்லாம் பஸ் வர்றதுக்கு. இப்போ பஸ் எல்லாம் இருக்குதான். காலேஜ் ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு ஒர்க்குக்கு போகிறவங்களுக்கு இங்கே பக்கத்தில் அப்படி தான் பஸ் வரும். நீங்கள் நினைக்கிற மாதிரி பஸ் வரணும்னா மார்னிங் டென் தேர்ட்டிக்கு மேலே தான்.
காட், அத்தான் நான் எப்பயும் வீட்டுக்கு போகணும். டென் தேர்ட்டிக்கு மேலேயா? ப்ளீஸ் அத்தான், நான் எப்பயும் வீட்டுக்கு போகணும், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
என்ன ப்ராப்ளம் கேட்டாலும் சொல்ல மாட்டேற, இதுக்கு அழுகுற?
எனக்கு அம்மாவை பார்க்கணும்.
கவி சொல்டா, நீ எப்படி வந்த? நான் கேம்ப்ல தான்டா இருந்தேன். நான் போய் பார்க்கும்போது இவங்க இல்லை. கால் பண்ணி பஸ் ஸ்டாண்ட் இருக்கேன்னாங்க. நான் அப்படியே நடந்தே வந்துட்டேன்டா. அவள் தான் உடம்பு சரியில்லைன்றால. நீ ஒன்று பண்ணு, என் கார் எடுத்துக்கோ. இவளை வீட்டில் தான் ட்ராப் பண்ணணும், சரியா? வேற எங்கேயும் இறக்கி விட சொன்னால் இறக்கி விடாத, புரியுதா உனக்கு? அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு உங்கள் வீட்டில் சொல்லி விட்டுட்டு வா.
இல்லை, நான் காலேஜில்.
மிஸ், உங்கள் நேம்? சாரி.
காயத்ரி.
காயத்ரி, இவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே கிளம்புறீங்க? வேறு ஏதாவது ப்ராப்ளமா?
இல்லை ப்ரோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. காலைல எழுந்ததுலேருந்தே வீட்டுக்கு போகணுன்னு சொன்னால் உடம்பு சரியில்லைன்னு அதான் கிளம்பிட்டோம். மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை.
கவி, ம் கீ கார்ல இருக்கு பாரு. ம்
இவன் என்ன எங்கள் அர்ஜுன் வந்து நிற்கிறாங்க, திரும்பியே பார்க்கல. அவங்க வந்து அந்த பக்கமாக போய் நின்றுக்கிட்டா. காலைல எழுந்திருந்து ஃபேஸே சரியில்லை. அச்சு பேசுனதுக்கெலாம் இப்படிலாம் இருக்க மாட்டாளே, எதையாவது மறைக்கிறாளா? என்னவா இருக்கும்?
Excuse me.
ஆ சொல்லுங்கள் ப்ரோ.
என்னாச்சு?
ப்ரோ அதான் ப்ரோ எனக்கும் தெரியல. நேற்று நீங்கள் பேசிட்டு போனதுக்கப்புறமா பயங்கரமாக அழுதா. சரி வா போகலான்னு கூப்பிட்டேன், வரவே மாட்டேன்னு சொல்லிட்டான். நானும் எவ்வளவோ கூப்பிட்டேன், வரவே இல்லை. அப்புறம் நான் ரூம் கிளம்பி போயிட்டேன்.
ரூம் கிளம்பி போயிட்டீங்களா? அப்படின்னா அவ உங்க கூட வரலையா?
ஆமாம் ப்ரோ, நான் எவ்வளவோ கூப்பிட்டேன், வர மாட்டேன்னு சொல்லிட்டான். நானும் கோமா கிளம்பி போயிட்டேன் ப்ரோ.
அப்புறம் எப்போ வந்தாங்க?
தெரில ப்ரோ, காலைல எழுந்து பார்க்கும்போது ரூமில் உட்காந்துட்டு இருந்தா. அப்பயே அழுதுட்டு தான் இருந்தா. நான் என்னாச்சுன்னு கேட்டேன். வீட்டுக்கு போகணுன்னா. நானும் எவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்ணேன், முடியல ப்ரோ. போனாலே போகணுன்னா அதான் இங்கே வந்து நிற்கிறோம்.
அப்போ ரூமுக்கு எப்போ வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா?
இல்லை ப்ரோ, நான் எழுந்து பார்க்கும்போது ரூமில் இருந்தால் தான் எனக்கு தெரியும். எப்போ வந்தான்னு நான் தூங்கிட்டேன் ப்ரோ, நான் பார்க்கல.
வேற ஏதாவது சொன்னாங்களா?
இல்லை ப்ரோ, எதுவும் சொல்லலை. ஆனால் அவள் நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இப்படிலாம் அவள் பண்ண மாட்டான்.
அழாத, தேவையில்லாத வேலை நிறையா பார்க்குற கூட. நானும் எப்படா கேம்ப் முடியும், உன்னை பார்சல் பண்ணி உங்கள் வீட்டுக்கு அனுப்பலாம் தான் நினச்சேன். ஆனால் நீயே முடிவெடுத்துட்ட. நல்ல விஷயம்தான். ஆனால் எதுக்கு அழுகுறேன்னு தான் தெரியல.
சரி ஓகே ப்ரோ, பாய், கிளம்புறோம்.
ம் bye, take care of her.
ம் ஓகே ப்ரோ. தென்றல் வா போகலாம். கிளம்புறதான்.
பத்திரமா போ.
என்ன ஆச்சு இவளுக்கு? எனிவேஸ், என்னை புரிஞ்சுக்கிட்டாளா அதுவே போதும்.
நான் இந்த ஊருக்கு வரணும்னு எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன்னு தெரியுமா? ஆனால் இப்போ இன்னும் பாய்டா பிளாக்கி.
Problem solve.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னடா சொன்னா?
தெரிலடா, உடம்பு சரியில்லைன்னு தான் சொன்னான்.
நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். அவளை ஏற்கனவே தெரிகிற மாதிரியே பேசுகிற, உனக்கு அவளை ஏற்கனவே தெரியுமா?
ஓஹோ, அட்மின் சாங் ப்ளீஸ். ரோட்ல ஒரு சின்ன பொண்ணு நடந்து போனானா. அப்புறம் ஹலோ, இது ரோடு.
சக்தி,
என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
சும்மா இரு சக்தி.
இங்கே என்ன பண்ணுறீங்க? அதுவும் இவ்வளோ ஏர்லி மார்னிங்.
அது அது வந்து
வேற என்ன, மேடமை பார்க்க தான். அப்படிதானே அச்சு?
ஏய்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் வந்தோம்.
டேய் என்னடா?
கொஞ்ச நேரம் அமைதியாடுறா.
என்ன சக்தி, நேத்து அழுதுட்டே போனதுக்கு இன்னைக்கு காலேஜுக்கு லீவ் போட்டுருவேன்னு நினச்சேன்.
நான் ஏன் லீவ் போடணும்?
அது சரி, கொஞ்ச நேரத்துக்குள்ள எங்க எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிட்டு நான் ஏன் லீவ் போடணும்னு கேட்குறியா?
இன்னைக்கு முக்கியமான கிளாஸ் ஏதாவது இருக்கா?
எது?
முக்கியமான கிளாஸ்னா எல்லா கிளாஸுமே முக்கியம்தான். ஆ
அப்படி கேட்கல, கண்டிப்பாக அட்டன் பண்ணி ஆகணும்னு இம்பார்ட்டண்டான கிளாஸ் இருக்கா?
இல்லை.
ஆமாவா இல்லையா?
நாங்கள் காலேஜுக்கு போகிறோம். என்ன கண்மணி? ஆமாம்.
ஹாய்டா. ஹாய் கேர்ள்ஸ். நீங்கள் என்னடா பண்ணுறீங்க? கவிக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் இங்கே இருக்கேன்னு சொன்னால் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
அது சரி. கண்மணி, நீ காலேஜுக்கு வரியா இல்லை?
ஏ சக்தி, சும்மா இருக்க மாட்டேன். நாங்களாம் எப்போ வரமாட்டோம்னு சொன்னோம்.
ம்.
குல்ஃபி.
எல்லாரும் இருக்காங்க.
ஸோ வாட்ச், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கூப்பிட முடியும். எனக்கு பிடிச்சிருக்கு, ஸோ குல்ஃபி.
ஏன் காலையிலேருந்து ஃபோன் பண்ணல, மெசேஜ் எதுவுமே பண்ணலை?
அதான் மேடம் நேர்லேயே பார்க்க போகிறோமே, அப்புறம் எதுக்கு ஃபோன் மெசேஜ்லான்னு கிளம்பி வந்துட்டேன்.
அப்போ நிஜமாவே எங்களை பார்க்க தான் வந்தீங்களா?
உங்களையா? உங்களை இல்லை, ஒன்றை.
ம்
லவ் you.
ம்.
என்ன லவ் you சொல்லியிருக்கேன்?
So
Soma? Hello, love you.
GV, என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் இருக்காங்க.
Love you.
ம்
Love you.
ம் no.
Love you.
உங்களை லவ் you two.
அது.
உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன். அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் முடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம். பெண்ணெல்லாம் பெண் போல இருக்க, நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க, பூமிக்கு வந்தாய தேவதை போலவே. அடடா பிரம்மன் புத்திசாலி, அவனை விட நான் அதிர்ஷ்டசாலியோ. ஓ சென்யோரிட்டா, பேசும் மெழுகு பொம்மையே. ஓ சென்யோரிட்டா, பேசும் மெழுகு பொம்மையே.
சும்மா இருக்கவங்கள நீயே தூண்டி விட்டுருவ போல. என்னடி பேசிட்டு இருக்க? காலேஜ் போவேனா?
எது நான் ரெண்டு பேரும் முழிக்கிறத பார்த்தாவே தெரியல, எங்கேயோ வெளில போக பிளான் போட்டிருக்காங்க.
போட்டா போடட்டும், நான் போனா தானே. சக்தி, என்ன நினச்சி பேசிட்டு இருக்க? அம்மாவுக்கு தெரிஞ்சது தோலை உரிச்சிருவாங்க.
எது அம்மாவுக்கு தெரியணும்? வெளியில் போகிறதா லவ் பண்ணுறதா?
சக்தி
அதானே, பதில் எதுவும் இல்லைன்னா உடனே சக்தி அப்படின்னு சொல்லிடுறது.
ஏண்டி இப்படி பண்ணுற?
ம் பஸ் வர டைம் ஆச்சு. போகிற போக்கு பார்த்தா நான் மட்டும்தான் காலேஜ் போகணும் போல. I am a good girl.
தூ, ஆளை பாரு. நீ தான் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி உனக்கு தான் ஃபஸ்ட்டு மேரேஜும் ஆக போகுது.
எது?
பின்ன இல்லையா? வேணாலும் பாரு, உனக்கு தான் ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகும். ஏன்னா நம்ம கேங்லேயே மேடம் தானே ஃபஸ்ட்டு லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க. அப்போது மேடம் தானே ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகணும். என்ன லுக்கு மேடம்? நேற்றே ரீல் அந்து போச்சு. அதான் உணர்ச்சி வசப்பட்டு உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டான என்கிட்ட எல்லாத்தையும் தான் கொட்டிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு இந்த சீனு?
அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இதோ இப்படி திமிரா பேசினது தான் நேற்று கார்த்திகிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேன். மரியாதை அமைதியாரு.
சக்தி சீப்போ, என்னையோட உனக்கு எனக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் ரத்து. வாடி கண்மணி, நம்ம ரெண்டு பேரும் காலேஜ் போகலாம். காலேஜா? ம் இல்லை, கார்த்திக்கும் நீ தானே ஃபஸ்ட்டு லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க. ஆனால் எங்கே கார்த்திகை காணோமேன்னு கேட்டேன். நீ பாத்தியா? எதை? நானும் கார்த்திக்கும் லவ் பண்ணுறோம் தான். இதில் என்ன உனக்கு சந்தேகம்? ஆமாம்.
என்ன என்ன லுக்கு? ரொம்ப நாள்லாம் உண்மையை மறைச்சி வைக்க முடியாது.
ஐயோ ஆண்டவா, இன்னும் ஏன் இந்த பஸ் வராமல் இருக்குன்னு தெரில.
சக்தி என்னாச்சு? ஹலோ, யாருங்க எங்கள் சக்தியை டென்ஷன் பண்ணது?
அதானே, கார்த்திக் இல்லைன்னா நினைக்காதீங்க, நாங்கள் இருக்கோம்.
என்ன எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு வச்ச செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
டென்ஷன் ஆயிட்டாடா.
கயல்
ம்
வா போகலாம்.
எங்கே காலேஜுக்கு போகணும்?
I will drop you. வா போகலாம்.
இல்லை
வா, பாய்டா.
ஹாய் சக்தி. ஜெய், உன் கார் எங்கடா? காரில் போகலாமா?
ம் காலேஜ் போகணும்.
போகலாம், இன்னும் டைம் இருக்குல்ல, காலேஜுக்கு டைமுக்கு போகலாம்.
ம் யாராவது பார்த்துட்டா அவ்வளோதான்.
காரில் தானே, யாரும் பார்க்க மாட்டாங்க. வாங்க போகலாம் மேடம்.
இல்லை ஜீவி, பயமா.
வரலன்னா தூக்கிட்டு போயிடுவேன்.
நிஜமாக முக்கியமான கிளாஸஸ் இருக்குது.
லீவ் போட சொல்லவே இல்லையே. I will drop you. வா போகலாம். ஜெய் சார், நடந்து வீட்டுக்கு போ. எது? தேங்க்யூடா கார் கொடுத்ததுக்கு. பாய். ஏய் ஜிவி, பாய். ஏங்க சக்தி,
இந்த பஸ்ஸும் கூட டைமுக்கு வராம இப்படி சதி பண்ணுது எனக்கு.
ஏங்க கோவப்படுறீங்க?
என்ன பண்றீங்க எல்லாரும்? சக்தி மட்டும் தனியா இருக்கா, தள்ளுங்க முதல்ல.
ஹே ரிலாக்ஸ். சக்தி தனியாக இருக்கான்னு எங்களுக்கு தெரியாதா? இப்போது மலர கார்த்திக் தான் காலேஜ் கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கான். அதனால தான் நேற்று ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதனால தான் ரெண்டு பேரும் பேசிட்டோன்னு அவனுங்க கையிலையும் சந்தியாவும் கூப்பிட்டு போயிட்டானுங்க. போதுமா? இல்லைன்னா கையில் சக்தியை விட்டுட்டு போவாங்களா?
என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்களா?
ஆமாம், அப்படி தான் இப்போ ரெண்டு பேரும் சொன்னானுங்க. அவங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் பண்ணி வைக்க தான் அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போயிட்டானுங்க.
சரி, நீங்கள் எதுக்கு இப்போ இங்கே வந்து நிற்கிறீங்க?
என்ன?
சும்மா.
இல்லை, ஒரு மார்க்கமாக தான் இருக்கீங்க. ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பாரு. ஏன் மேலே இருக்கிற ரெண்டு பட்டனை போட முடியலையா?
முடியலையே மேடம், வேணா போட்டு விட்றீங்களா?
இது
இல்லை, ஷர்ட்டில் பட்டன் போடணுன்னு ரொம்ப அக்கறையாக கேட்டிங்களே, அதான் மேடம் வேணா போட்டு விட்றீங்களான்னு கேட்டேன்.
ஆ, ரொம்ப தான் ஆசை.
I love you.
Had ம்
என்ன? ம்
அதான் சொல்லலைல.
சொல்லி தான் பாரு.
கருவேப்பிள்ளை
போகலாமா?
எங்க?
சொல்கிறேன், வா போகலாம்.
ம்
நீ வரப்போறியா இல்லை?
டேய், இது ரோடு.
தெரியுதுல்ல, அப்போ வாங்க.
ஏதோ சக்திக்காகன்னு சொல்கிறனால வரேன்.
ஓ அப்படி. ம் ம் வாங்க போகலாம்.
அடப்பாவீங்களா, எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டீங்கல்ல. உங்களுக்குலாம் இருக்குடி. ஈவினிங் எப்படினாலும் மீட் பண்ணுவோம்ல, அப்போ வச்சுக்கிறேன் உங்களை. இந்த பஸ்ஸுக்கு என்ன கொள்ளையோ, இன்னும் வரல. சக்தி, என்னடா நீ மட்டும் தனியாக நின்றுட்டுருக்க? மற்றவங்களாம் எங்க? அவங்களாம் முன்னாடி போயிட்டாங்க. முன்னாடி போயிட்டாங்களா? உன்னை தனியாக விட்டுட்டா? ம்
மலர், டைம் ஆயிடுச்சு பாரு.
இருடா, தனியாக நின்றுட்டுருக்கால. கொரியன் குரங்கு பாரா. ம் மலர், நீ வேணா கிளம்பு, பஸ் இப்போ வந்துடும், நான் வந்துடுவேன். ஹே லூசு நீ. ஹே, அங்கே போகிறது நம்ம சாரு தானே? ஆமாம். ஹே, அவள்கிட்ட என்னோட ரெக்கார்ட் நோட் இருக்கு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏ மலர், எங்கே போற?
இது வரேன் இருடா. ஐயோடா, கார்த்திகா அது. ம் எவ்வளோ கோவம் கூட வருமா? பார்க்குறேன் எவ்வளோ நேரம் என்ன பார்க்காம இருக்கேன்னு.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயாச்சா? ஹலோ, என்கிட்ட பேசாத.
ஓகே.
காலையில் என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகிற. ஓ, அந்த அளவுக்கு நான் ஆயிட்டேனா உனக்கு? அப்புறம் என்ன நீயும் நானும் ஃப்ரெண்டு? ம், அதான் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணான்னு போயிட்டீல, அப்புறம் என்ன? பார்க்குறேன் எத்தனை நாளைக்கு தான் ஃப்ரெண்ட்ஷிப் வேணான்னு இருக்கேன்னு. என்ன பண்ணுறான்?
டே லூசு பயலே, என்னடா என்ன ட்ரை பண்ணுற? ம், இவ்வளோ நாளா ப்ளே பாயா தானே கார்த்திகை பார்த்துருக்க? கார்த்திகை கார்த்திகாவே பார்த்தது இல்லையே, இனிமே பார்ப்பேன். என்ன ஷாக்காக இருக்கா? என்னடா காலையில் ஒரு மெசேஜ் போடல, அதுக்கு இவ்வளோவா? இப்போ தெரியுதா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு? டெய்லி காலைல எழுந்து உன் மெசேஜை பார்த்துட்டு நீ பண்ணலன்னொடனே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். இப்போ புரியுதாடா உனக்கு? நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா?
கார்த்திக்.
டேய் நான் அப்புறம் பேசுகிறேன்டா. நான் என் தங்கச்சி காலேஜில் விடணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது. உன்கிட்ட பேசுகிறது எனக்கு வேலையா? அப்புறம் பேசுகிறேன் வை.
காதல் என்ற ஒன்று அது கடவுள் போல உணரத்தானே முடியும், அதில் உருவம் இல்லை. காயம் கண்ட இதயம் ஒரு குழந்தை போல வாயை மூடி அழுமே, சொல்ல வார்த்தை இல்லை. அன்பே உன் புன்னகையெல்லாம் அடி நெஞ்சில் சேமித்தேன், கண்ணே உன் புன்னகையெல்லாம் கண்ணீராய் உருகியதே. வெள்ளை சிரிப்புகள் உன் தவறா, அதில் கொள்ளை போனது என் தவறா? பிரிந்து சென்றது உன் தவறா, நான் புரிந்து கொண்டது என் தவறா? ஆண் கண்ணீர் பருகும் பெண்ணின் இதயம் சதையல்ல கல்லின் சுவரா? கவிதை பாடின கண்கள், காதல் பேசின கைகள், கடைசியில் எல்லாம் பொய்கள். என் பிஞ்சு நெஞ்சு தாங்குமா?
போடா கொரியன் குரங்கு.
ஒன்றுமே பண்ண ஸ்டார்ட் பண்ணல, இதுவே உன்னால் தாங்க முடியல. நல்ல ஆளு.
அண்ணா சக்தி எங்க?
என்கிட்ட கேட்டா?